இந்த காணொலியை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மிகப்பெரிய வாக்கியம். அதற்கான காரணம், தெய்வம் என்பதோ சித்தம் உண்டாகி அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்லியிருக்கார். ஆக உங்களுக்கு கடவுளை பற்றிய தேடுதல் இருக்கு, அதனால இந்த காணொலியை பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படிதான் நான் நினைக்கிறேன். சரி, இப்போ கடவுளை தேடக்கூடிய விஷயத்துல நாம பல ஒரு பெரிய ஒரு தொடராக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது சைவத்தில் சொல்லப்பட்ட வழிமுறைகளை, சிவத்தை அடையக்கூடிய வழிமுறைகளை நம்ம ஒரு தொடராக பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்க நம்முடைய சேனல்ல கொஞ்சம் அந்த காணொலியை தேடி பார்த்தீங்கன்னா இது ஒரு தொடராகவே இருக்கும். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கலாம். சரி, நம்ம இன்னைக்கு எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைவத்தில் சொல்லப்பட்ட நெறிமுறையில் அந்த சிவபெருமான் நடன தத்துவத்தை பார்த்தோம். நடராஜர் ஏன் அவர் வந்து நடன தத்துவம் வச்சாங்க நம்ம பெரியவங்கன்ட்டு. ஆக இந்த நடன தத்துவத்தில் நல்லா யோசிச்சு பாருங்க. நடனம் அப்படின்னா ஒரு அசைவு. அந்த அசைவு ஒரு ஒழுங்குமுறையோடு இருக்கணும், ஒரு ஒழுக்கத்தோடு இருக்கணும். அது பயிற்சி செஞ்சிருக்கணும். அந்த பயிற்சி நல்லா செஞ்சு அதன் மூலமாக வெளிப்பட்டாதான் அது கலை அற்புதமாக இருக்கும். அதுபோலத்தான் நாமும் பயிற்சி செய்ய வேண்டும். எதற்கு? கடவுளை அடைவதற்கான பயிற்சி. அந்த பயிற்சி எங்கே கொடுக்கப்படுது? நம்முடைய மதங்கள்ல கொடுக்கப்படுது. மதம் சொல்லுவோம், சமயம் சொல்லுவோம். மதம் என்ற வார்த்தை மிகவும் கலங்கப்படுத்தப்பட்டிருக்கு. நம்ம சமயம்னு சொல்லலாம். ஆக நம்மளை வந்து சமைக்கப்படுத்தக்கூடிய, பக்குவப்படுத்தக்கூடிய சமயம். அப்படிப்பட்ட அந்த சமய ஒரு ஒழுக்க நெறிமுறையில் நாம் இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த வழி நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். சரி, சைவ சமயத்தை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்படிப்பட்ட ஒரு அனுகூலத்தை அடைகிறோம் அப்படின்னா, முதல்ல self-reflection சொல்லக்கூடிய சுய பிரதிபலிப்பு. நீங்கள் வந்து ஒரு ஒழுக்க நெறிமுறையில் இருக்கும்போது நீங்கள் யாரு, நான் ஏன் இப்படிலாம் செய்கிறேன் அப்படின்றது, இந்த self-reflection சொல்லக்கூடிய சுய பிரதிபலிப்பு மிக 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 முக்கியம். அதன் பிறகு உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் நிகழும். அந்த மாற்றம் நீங்கள் இந்த உலகத்தை எப்படி பார்க்குறீங்க அப்படின்ற விஷயமே மாறும். அப்போ உங்களுக்கான அனுபவம் மாறும். உங்களுக்கான அனுபவம் மாறும்பொழுது நீங்களும் சிவமும் ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதன் பிறகு யோகங்கள் இருக்கு. யோகங்கள் எப்படி செய்யணும், எதற்காக செய்யணும், எதற்காக யோகங்கள் கொடுக்கப்பட்டது, இதெல்லாம் இருக்கு. இப்போ இந்த வழிமுறைகள் எல்லாமே எங்க இருக்கு? சைவத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் நம்ம கற்றுக்க முடியுமா? நிச்சயமா கற்றுக்க முடியும். இதெல்லாம் கற்றுக்கிட்டா எனக்கு என்ன பயன்? ஆனந்தமா இருக்கலாம். ஆனந்தமா இருந்தால் என்ன பயன்? பிறந்த பயனை அடையலாம். இதெல்லாம் தாங்க விஷயம். சரி, நாம கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். சில விஷயங்களை நாம் எளிமையாக பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக இதை நாம் எடுத்துட்டு அடுத்த ஒரு நிலைக்கு நாம் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, நம்மளுடைய சமயத்தில் மனது அப்படின்னு சொல்கிறோம். எல்லாருக்குமே தெரியுங்க, Mind அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறோம். அதுக்கு பிறகு அவங்களுக்கு என்ன தெரியாது, Mind என்னப்பா, Mind நம்ம சிந்திக்கிறது இருக்கும். ஆனால் சைவத்தில் தத்துவங்களாக பிரிக்கும் பொழுது கிட்டத்தட்ட சைவத்தில் நமக்கு நல்லாவே தெரியும், 36 தத்துவங்கள் சைவத்தில் விரிவாக சொல்லப்பட்டிருக்கு. வேறு எந்த ஒரு ஃபிலாசபின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துல இப்படிப்பட்ட ஒரு விரிவு கொடுத்துருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்கு தெரியல. ஆனால் சைவ சித்தாந்தத்தை பொறுத்தவரை மிகச்சிறந்த விரிவு, எல்லாமே விஞ்ஞானபூர்வமாக, சயின்டிஃபிக்காக விஞ்ஞானபூர்வமாக இருக்கக்கூடிய ஒரு முடிவுகளாக இருக்குது. அதில் நாம் இன்னைக்கு எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா 4 விஷயங்க. அந்த 4 எப்படின்னா, மனதுன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மனதை வந்து பிரிச்சிருக்காங்க. அதாவது எப்படி அணுகிறோன்றதை பாருங்க. மனம், சித்தம், அகங்காரம், புத்தி, இந்த நாலு விஷயம். இது சொல்லும்போது எல்லாருக்கும் குழப்பமா இருக்கும். மனதுன்னு சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் அதுக்குள்ளேயே மனம்னு சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் சித்தம், புத்தி, அகங்காரம் எல்லாம் ஒன்று தானே. நீங்கள் சொல்கிறது கரெக்ட், எல்லாமே ஒன்று தான், ஆனால் எல்லாம் ஒன்று கிடையாது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ ஒரு விஷயம் இருக்குன்னா அதற்கு உள்ள இருக்கக்கூடிய அடிநிலைகள், படிநிலைகள் என்னென்ன, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ நீங்கள் ஒரு சாண்ட்விச் சொன்னீங்கன்னா அதில் பிரெட் இருக்குது, அதற்குள்ளே காய்கள் இருக்குது, எல்லாம் சேர்ந்து சாண்ட்விச். அதுபோல் நீங்கள் மனதுன்னு சொல்லிடுறீங்க. அந்த மனதுக்குள்ளே என்னென்ன இருக்குது, அது எப்படி செயல்படுது, அது செயல்படும் விதத்தை நான் புரிஞ்சுக்கிட்டா எனக்கு என்ன பயன், அதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த மனதுன்றதை நீங்கள் வச்சுங்க. அப்போது மனம் அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். இந்த மனம் அப்படின்றது என்னென்னா, இப்போ நான் உங்களை பார்க்குறேன், இல்லை இந்த ஒரு விஷயத்தை நான் பார்க்குறேன், ஏதாவது ஒரு விஷயம், நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ இந்த செல்ஃபோனை பார்க்குறேன்னு வச்சுக்கலாம். இந்த தொலைபேசியை பார்க்கும் பொழுது விஷயத்தை வந்து உள்ளே போகுது. இந்த மனம் வந்து இதை பற்றுது. மனம் என்பது பார்க்கும் பொருளை பற்றக்கூடிய ஒரு செயல். பார்க்கும் பொருளை அப்படியே பார்த்து உள்ள கொண்டு போகும். அதுக்கப்புறம் சித்தம் அப்படின்னா ஒரு இது கொண்டு வரும். நீ பார்த்த விஷயத்தையும் உனக்கு ஏற்கனவே இருக்கிற விஷயத்தையும் ஒரு கொண்டு வரும். ஒரு உதாரணம் வந்து சத்தியவேல் முருகான்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய சைவ ஆகம அறிஞர், அவர் வந்து ஒரு உதாரணம் சொல்வார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய தொலைபேசியில ஒரு உதாரணத்திற்கு கார்த்திக் அப்படின்னு KR நீங்கள் எழுதுறீங்கன்னா அது ஒரு தொடர் கொடுக்கும். அந்த லிஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த தொடர் என்னன்னா, கார்த்திக் இருக்கலாம், கருமாரியப்பன் இருக்கலாம், அல்லது கார்த்திகா இருக்கலாம், இப்படி பெரிய இல்லையா. இப்போ இந்த ஒரு லிஸ்ட் கொடுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எது கொடுக்குது அப்படின்னா சித்தம் கொடுக்குதான். ஆக இந்த சித்தம்னு சொல்லக்கூடியது நமக்கு தகவல்களை கொடுக்குது. அந்த கொடுக்கப்பட்ட தகவல்ல எதை நான் தேர்ந்தெடுக்கணும்? இப்போ நான் வந்து கருமாரியப்பன் அப்படின்றவருக்கு நான் வந்து தொலைபேசியில் அழைக்கணும் அப்படின்னா அந்த கருமாரியப்பனை தான் தேர்ந்தெடுக்கணும். அதை யார் தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னா இந்த அகங்காரம் என்று சொல்லக்கூடிய விஷயம் தேர்ந்தெடுக்குது அப்படின்றார். அதாவது இந்த அகங்காரம் போய் எடுக்குது, அதாவது செலக்டர்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அது வந்து கருமாரியப்பன் தேர்ந்தெடுத்தாச்சா. இப்போ என்ன பண்றாங்கன்னா, தேர்ந்தெடுப்பு இது கருமாரியப்பன் தானா, அவரை பற்றிய விஷயங்கள், அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் எப்படிப்பட்டவர், நல்லவரா கெட்டவரா, இப்படிப்பட்ட நிச்சயிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் யார் பண்றா அப்படின்னு கேட்டால் புத்தி அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய அந்த மனத்தோட நிலை அது பண்ணுது. அந்த புத்தி வந்து நிச்சயிக்குது, ஆஹா இதுதான் கருமாரியப்பன், இவர்கிட்ட தான் பேச போறேன், இதுதான் பேச போறேன், அப்படிதான் பேச போறேன் அப்படின்னு முடிவெடுக்குது. ஆக நம்ம என்ன பார்த்துருக்கோம், மனது அப்படின்றத ஒரு நான்கு விதமாக நாம் அணுகிறோம். அதை அணுகும் பொழுது எப்படி எப்படிலாம் அணுகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மனம், அதற்கு பிறகு மனம் என்பது பார்க்கக்கூடிய பொருட்களை பற்றுவது, அதற்கு பிறகு சித்தம், சித்தம் ஒரு லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுது, ஒரு தொடரை ப்ரிப்பேர் பண்ணுது, ஒரு தொடரை நம்ம கையில் கொடுக்குது. அதற்கு பிறகு அகங்காரம் தேர்ந்தெடுக்குது, தேர்ந்தெடுத்த பிறகு புத்தி நிச்சயிக்குது. இந்த நான்கு விஷயங்களை தாங்க செய்யுது அப்படின்னு சைவ சித்தாந்தம் அருமையாக சொல்லி கொடுத்துருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, இப்படிப்பட்ட இந்த தகவல்களோ இப்படிப்பட்ட செய்திகள் நமக்கு வந்தடைந்ததா அப்படின்னு யோசிச்சு பாருங்க.
நம்ம சைவத்தில் சொல்லக்கூடிய அந்த 36 தத்துவங்களுக்கான விளக்கங்களை கேட்டாலே நம்ம வாழ்க்கையில பல விஷயங்களை எளிமையாக அணுக முடியும். அதாவது ஒரு 20 தத்துவங்கள் இருக்குது. அந்த ஆன்ம தத்துவங்களில் வந்து 24 மொத்தமாக. அது அந்த 20 இயக்கக்கூடியது இந்த மனது தான். இந்த மனது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த மனதுன்றது 4 தத்துவங்களால் ஆனது. இந்த மனம், சித்தம், அகங்காரம், புத்தி என்பது. இந்த 4 தத்துவங்களை நல்லா உள்வாங்கிக்கிங்க. இப்போ இதை வந்து நாம் எப்படி பயன்படுத்துகிறோன்றதை வச்சு தான் நம்ம வாழ்க்கையே வந்திருக்கு. இப்போ இதை நாம் வந்து ஒரு ஒழுங்கான முறையில் பயன்படுத்துகிறோம். நம்ம வந்து நம்ம இறைவனை பற்றி தேடணும் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய இந்து சமயமாக இருக்கட்டும் அல்லது சைவ சமயம், முதல்ல கிடைக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா உபநிஷத்துகள் கிடைக்கலாம், திருமுறைகள் கிடைக்குது, ஆகமங்கள் கிடைக்குது, வேதங்கள் கிடைக்குது, அதுக்கப்புறம் நிறைய சமயாச்சாரியர்களுடைய நூல்கள் கிடைக்குது, சைவ சித்தாந்த சாத்திரங்கள் கிடைக்குது, தோத்திரங்கள் கிடைக்குது, இன்னும் பல அறிவு சார்ந்த நூல்கள் நம்ம கையில் கிடைக்குது. இதையெல்லாம் நம்ம படிக்கிறதுக்கான ஒரு ஆசை இருக்கும். எல்லாத்தையும் படித்து முடிச்சிருமா? முடியாது. ஆனால் ஒவ்வொரு விஷயமும் நம்ம படிக்கும் பொழுது நமக்கான புரிதல் அதிகமாகும். அந்த புரிதல் அதிகமாக்கிங்க. அதை படிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்முடைய குரு சொன்ன சமய ஒழுக்கத்தை நாம் தினம்தோறும் பின்பற்ற வேண்டும். பல பேருக்கு கேள்வி, அது என்ன சமய ஒழுக்கம், அது என்ன தினம்தோறும்? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதாவது நம்ம வழக்கப்படி, அதாவது நம்ம எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா தினம்தோறும் காலையில் சிவபூஜை செய்வதற்கான வழக்கம் இருக்கான்னு பாருங்க. அதாவது சைவ சமயத்தில் தீட்சை எடுத்தவர்கள் சிவபூஜை செய்யக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டு இருப்பாங்க. அவர்கள் அதில் குறிப்பாக என்ன சொல்றாங்கன்னா, நீ காலையில், அதாவது அதிகாலையில் நீ வந்து சிவபூஜை செய்கிற அப்படின்னா அது மிகப்பெரிய பலன் கொடுக்கும் அப்படின்றாங்க. அதற்கான காரணம், நம்ம அப்போ தான் எழுந்துக்கிறோம், நம்மளுடைய மனம் எல்லாமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த ஒரு அதிக ஆற்றல் உள்ளுடைய அந்த நேரத்தில் நாம் அந்த பெரும் சக்தியோடு தொடர்பு கொண்டோம் அப்படின்னா, அதுவும் தினம்தோறும். முக்கியமான விஷயம் இங்கே என்ன சொல்கிறாருன்னா, தினம்தோறும் நம்ம சொன்ன உடனே ஒரு ஆர்வத்தில் நான் இன்னைக்கு செஞ்சிடறேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இன்னைக்கு மட்டும் இல்லைப்பா, அது என்னைக்கும் செய்யணும், தினம்தோறும் செய்யணும். அப்படி செய்யும் பொழுது உனக்கு அதற்கான பலன் கிடைக்கும். நம்முடைய மனம் என்ன பண்ணும்னா, இப்போ பார்க்குற விஷயத்தோட நம்மை தாண்டி அந்த சக்தி என்னன்ற ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த கேள்வியோடு நாம் இந்த விஷயத்தை பூஜையை செஞ்சுக்கிட்டே இருப்போம். பூஜையை செய்யும் பொழுது அதை எழுதிய அருளாளரை சிந்திப்போம். அருளாளரை சிந்திக்கும் பொழுது அவர் எழுதிய பாடல்களை படிப்போம். பாடல்களை படிக்கும் பொழுது சைவ சமயத்திற்கான அடிப்படைகளை படிப்போம். வாழ்க்கையில் ஒழுக்கத்தை கற்றுப்போம். வாழ்க்கையில் பிறரோடு எப்படி பழகணுன்றதை கற்றுப்போம். மாற்றம், self-reflection சொல்லக்கூடிய சுய பிரதிபலிப்பில் என்னுடைய நடவடிக்கையில் ஒரு மாற்றம் நிகழும், என்னுடைய பார்வையில் ஒரு மாற்றம் நிகழும், என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய சுற்றி இருக்கக்கூடிய குடும்பத்தில் ஒரு மாற்றம் நிகழும். நான் அன்பாக இருக்கேன், நான் எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசுகிறேன், சிரிக்கிறேன் அப்படின்னா இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு பிரார்த்தனை இல்லை அப்படின்னு விவேகானந்தர் சொல்றார். நீ மகிழ்ச்சியாயிரு, அனைவரிடம் அன்பாக பேசு அப்படின்னா இது மாதிரி எல்லாருமே வந்து எப்படி இருக்கும்? நம்ம குடும்பத்தில் நம்ம எல்லாருமே இருக்கோம், நம்மளுடைய ஊரில் எல்லாரும் இருக்கோம், நாட்டில் எல்லாரும் இருக்கோம், உலகத்தில் எல்லாரும் இருக்கும். நம்முடைய உலகம் எப்படி இருந்து வச்சு பாருங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைக்கு காரணம் பொறாமை, கோபம், இப்படிப்பட்ட இந்த விஷயங்கள்லாம், இந்த கெட்ட குணங்கள் அனைத்தையுமே நீக்கி நல்ல குணமாக நம்மளை மாற்றக்கூடிய சமயம் சைவ சமயம். சமயம் என்பதே அதுதான். நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, நம்முடைய நல்ல விஷயங்களை நாம் பின்பற்றுவதற்கு ஒரு உறுதிப்பாடு, அதை பின்பற்றுவதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பயன்படுத்தாமல் இருக்கோன்றது ஒரு மிகப்பெரிய வருத்தத்திற்கான விஷயம். ஆக இறைவன் ஆடக்கூடிய அந்த ஆனந்த தாண்டவத்தில் நாமளும் பங்கேற்கணும், அவர் கூட நாம சேர்ந்து ஆடணும், நாமளும் சந்தோஷமா இருக்கணும். நடராஜர் மட்டும் ஆடினா போகாது, அவர் ஆட்டத்தை பார்த்து நாம சந்தோஷப்படணும், அது கூட நம்மளும் ஆடணும் அப்படின்னு ஆசை இருந்தது அப்படின்னா நாம செய்ய வேண்டியது நமது குருநாதர் சொல்லி கொடுத்த ஒரு சமய ஒழுக்கத்தை காலையில பின்பற்றுறது. எனக்கு குருநாதரே இல்லைங்க, நான் என்ன பண்றது அப்படின்னா, நீங்க காலையில் எழுந்தவுடனே தியானம் செய்வதற்கான ஒரு முறையில ஈடுபடுங்க. உங்களுடைய நட்பு வட்டத்துல யாராவது சிவபூஜை செய்வதற்கான ஒரு வழிமுறைகள் தெரிஞ்சிருக்குன்னா அவங்க கிட்ட நீங்க பேசலாம். அல்லது இப்படிப்பட்ட அந்த ஒழுக்க நெறிமுறைகள் வேற எங்க சொல்லித்தராங்களோ அது நீங்க கத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எதுவுமே முடியலையா, ஒரு சிவபெருமான் படமோ இல்லை ஏதாவது உங்களுக்கு பிடித்த ஒரு தெய்வம், சைவம் சார்ந்த ஒரு உங்களுக்கு பிடித்த ஒரு தெய்வத்தை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு பூவும் ஒரு நீரும் கொண்டு தினம்தோறும் ஒரு திருமுறையை சொல்லி வழிபடலாம், அல்லது ஆகம மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். உங்களுடைய வழிபாடு தாங்க முக்கியம், உங்களுடைய உருக்கம் முக்கியம். காலையில் இதை செய்யும் பொழுது நிச்சயமா என்ன நடக்கும்னா உங்களுக்குள் மாற்றம் நிகழும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்ப்பதற்கான ஒரு கோணமே மாறும். அப்படி மாறுது அப்படின்னு நிச்சயமா சொல்ல முடியும், நம்முடைய வாழ்க்கை மாறுகிறது. நம்முடைய வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய சக்தியை வந்து நம்முடைய எடுத்துக்கும். அது எடுத்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம கவலைப்படவே தேவையில்லை. நம்முடைய வாழ்க்கை அருமையான ஒரு தளத்தில் இயங்கும். கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கையானது இந்த உடலுக்குள்ள நாம் இருக்கோம். அதாவது இந்த ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கின்றது, இதை நாம் அருமையாக பயன்படுத்திக் கொள்வோம். அதை தவிர நம்ம வேறு விஷயங்களை நம்முடைய சக்தியை செலவு செஞ்சிட்டோம் அப்படின்னா பிறகு நாம் வருத்தப்பட வேண்டியதுதான். ஆக அந்த வருத்தம் இல்லாமல் இருக்கணும்னா தினம்தோறும் செய்யக்கூடிய உடற்பயிற்சி, தியானம், இறை வழிபாடு, சிரித்து பேசுதல், அன்பா பழகிறது, இப்படிப்பட்ட இந்த விஷயங்களை நாம் தினம்தோறும் செய்வோம். சைவம் நமக்கு வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், அதற்கான ஒழுங்குமுறை என்ன அப்படின்ற விஷயங்களை கொடுத்துருக்காங்க. அதை நாம் பார்ப்போம், அதை பின்பற்றுவோம். எதெல்லாம் நமக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பலன் தருதோ அதை நிச்சயமாக நம்ம உறுதியாக பின்பற்றுவோம். நிச்சயமாக நம்ம வாழ்க்கை அருமையாக தான் இருக்கும். இப்போ நம்ம இந்த பேசக்கூடிய இந்த காணொலியில் சொல்லப்பட்ட விஷயங்கள் இல்லாமல் எங்கே இருக்குன்னா சைவ சமயத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதை தவிர நான் சைவ சமயத்தில் நான் நிறைய கற்றுக்கணும், நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், என்னுடைய வாழ்க்கையில் நான் பின்பற்றணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கீழே தெரிவிங்க. இந்த காணொலியை மற்றவர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. நிச்சயமாக நாம் சைவ சமயம் சார்ந்த விஷயங்களை தினந்தோறும் பேசுவோம். மீண்டும் உங்களை அருமையான சைவ கருத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.